Most powerful divine day of 2025. ஆமாங்க, வரும் டிசம்பர் 12ஆம் தேதி 12/12 தேவதை divine நாள். அந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்தா எல்லா செல்வமும் உங்களை தேடி வரும். அதுவும் சுக்கிர நாள், தேய்பிறை அஷ்டமி இணைந்து வரக்கூடிய நாள், ராகு கால நேரத்தில் வரக்கூடிய divine டைம் 12ஆம் தேதி 12வது மாதம் மதியானம் 12 மணிலிருந்து 12:12க்குள்ள அந்த 12 நிமிடங்கள் உங்களோட 12 தேவைகளை 12 ஆசைகளை ஒரு பேப்பர்ல எழுதி மஞ்சள் தடவி அதைய மடிச்சு அதைய சுத்தி 12 விளக்குகள் அகல் விளக்குகள் ஏற்றி அந்த 12 தேவையையும் 12 பிரியாணி இலையில எழுதி பணம் வேணும், கடன் தீரணும், ஆரோக்கியம் பெறணும், வெற்றி அடையணும்னு அதையெல்லாம் எழுதி வச்சுட்டு அந்த ஒவ்வொரு பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையை இப்படி வச்சு மனமாற நீங்க ஓம் ரிங் வசி வசி என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்க. 11 முறை 12 முறை சொல்லுங்க. சொல்லும் போதே அந்த விஷயம் வசியமாயிடுச்சு, நடந்துருச்சுன்னு நினைச்சிட்டு சொல்லுங்க. 12 முறை சொன்னதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்துல எரியுங்க. இந்த மாதிரி 12 பிரியாணி இலையையும் எடுத்து 12 12 முறை இந்த மந்திரத்தை சொல்லி 12 தீபத்துல எரித்து விட்டு சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த பேப்பரை கடைசியா எடுத்து அதுல மஞ்சள் தடவி பிரியாணி இலை பொடி அல்லது பிரியாணி பட்டையை உள்ள வச்சு அதை எரிச்சிட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்துட்டு போய் வடக்கு திசையில தூவி விடுங்க. யார் ஒருவர் இதையை வரும் வெள்ளிக்கிழமை 12 நிமிடங்கள் செய்கிறார்களோ அவர்களின் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கும் பூர்த்தியாகணுமா? 12 12 கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்னைக்கு பண்ண வேண்டிய வேற சில சூட்சமங்களை அடுத்தடுத்த பதிவுல உங்களுக்காக அனுப்புறேன். மறக்காம நம்பிக்கையோட செய்யுங்க. நம்ம வாழ்க்கை நம் கையில். இந்த சூட்சம தேவதை நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதங்கள் ஏற்படும். வாழ்க.